Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறோம். அதுக்குண்டான கிரக நிலைகள் பார்த்து விவரமாக ஒரு ராசிக்கும் சொல்ல இருக்கிறோம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். விருச்சிக ராசினாலே எல்லோரும் பயப்படுவாங்க. ஐயோ நம்ம ஏன் இதில் பிறந்தோன்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்படி கிடையாது. ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு குணங்கள், நல்ல குணமும் இருக்கும், தீய குணமும் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது பிடிவாதம், ஒரு தைரியம், துணிச்சலாக பண்ணுறது, அடுத்தவர்களை பழி வாங்குதல், இதெல்லாமே உங்களுக்கு உண்டான குணம் தான். உங்கள் ராசி குணம் தான் அது. அது உங்கள் மேலே தவறு கிடையாது. அப்போது நல்ல குணம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சில நேரங்களில் உங்களுக்கு உதவி பண்ணவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க, கண்டிப்பாக உதவி பண்ணுவீங்க. சில பேர் உதவி பண்ணால் கூட பண்ண மாட்டாங்க, ஆனால் நீங்கள் செய்வீங்க, கண்டிப்பாக செய்வீங்க. அவங்க நல்லா வரணும்னு விரும்புவீங்க, உங்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு கொடுப்பீங்க. இதெல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க பண்ணக்கூடிய விஷயந்தான். அவங்களுக்குமே அந்த போர் குணம் சொல்லக்கூடிய குணம் இருக்கும். எடுத்தறிஞ்சு பேசுகிறது இதெல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கணும். நீங்கள் கோபத்தை குறைச்சிக்கணும், அன்பாக பேசணும், ஆதரவாக இருக்கணும். இந்த ரெண்டுமே நீங்கள் கடைபிடிச்சினாலே கண்டிப்பாக வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் உங்களுக்கு உறுதின்னு சொல்லிவிட்டு, இந்த ஆடி மாத கிரகநிலை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராகுவும் சனியும் இருக்காங்க. அந்த நாலாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். வீடு கட்டுறதில், இடம் வாங்கி போகிறதில்ல, வில்லங்க இல்லாமல் இருக்கணும், அதை பார்த்துக்கணும். டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். செக் பண்ணி தான் வாங்கணும். வண்டி வாங்கினா கூட அப்படி தான் பார்த்து வாங்கணும். நீங்கள் பழைய வண்டி வாங்குறீங்க, அது என்ன பிரச்சனை இருக்குது, ஏதா இருக்குன்னு தெரியாது. அப்போ நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். எல்லாத்தையுமே ஆய்ந்து பார்த்து சோதித்து வாங்கிக்கணும். அடுத்த சந்திரன் உங்களுக்கு நல்ல பொசிஷனில் இருக்கிறனால நல்ல நினைத்த விஷயங்கள் நடக்கும். பெண்கள் வழி தொடர்பான நல்ல பிரச்சனைகள் நீங்கி நல்ல சுமூகமான உறவு ஏற்பட்டு அது மூலிமா நல்ல நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அது எப்படி வரும் ஏதா வரும்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு அமௌண்ட் வந்து சேரும். கொஞ்சமாக கட்டியிருப்பீங்க, இல்லைன்னா ஒரு பிக்சரில் போட்டிருப்பீங்க, அது நல்ல வட்டி இன்ட்ரெஸ்ட் அதிகமாக அது மூலம் வந்து சேரும். இல்லைனா சொத்து மூலியமாக வந்து சேரும். இல்லைனா நீங்கள் யாருக்கா உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க இப்போ நல்லா இருப்பாங்க, அவங்க மூலியமாக திடீர்னு அவங்க உங்களுக்கு சர்ப்ரைஸாக, இப்போ தான் நிறைய பண பரிமாற்றம் எல்லாமே ஜிபேயில் நடக்குது பாருங்கள், டிஜிட்டலில் நடக்குது. டக்குன்னு உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும் அக்கௌண்ட்டில். என்னென்னு பார்த்தாக்கா ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, நான் தான் போட்டேன், சர்ப்ரைஸ் சொல்லுவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க தான் போகுது உங்களுக்கு. அதுக்காக தான் சொல்லிட்டு வரேன். இது மாதிரிலாம் நடக்கும். அப்போது ரொம்ப விசேஷமாக தான் இருக்க போகுது, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க விருச்சிக ராசிக்காரங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செவ்வாயும் கேதும் பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் இடத்துல இருக்குது. 10ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கனால உங்கள் ராசியாதிபதி இல்லையா, அதனால் வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் இடமாற்றம் உண்டாகும். ட்ரான்ஸ்ஃபர் சொல்கிறோம் இல்லையா, அது கண்டிப்பாக நடக்கும். அது மூலிமா உங்களுக்கு சம்பளம் ஏற்றி தான் அங்கே அனுப்புவாங்க. எப்பவுமே ட்ரான்ஸ்ஃபர் போட்டாலே ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கொடுத்து தான் அனுப்புவாங்க. இதுதான் முறை. அது கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி நடக்க போகுது. அடுத்ததாக தந்தை வழி உறவில் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அவரோட உடல்நிலையும் கவனமாக இருக்கணும். தந்தையார் இருந்தாருன்னா அவர் உடல்நிலை நீங்கள் பார்த்து நல்லா சோதித்து கூட பக்கபலமாக இருந்து பார்க்கணும். ஏன்னா நம்ம பெற்ற தாய் தந்தை தான் நமக்கு முக்கியம். அதனால் அது பண்ணணும். ரெண்டாவது, ஒரு ராசிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால முருகர் வழிபாடு ரொம்ப வந்து நீர்நிலைகள் அருகில் முருகர் வழிபாடு குளம், கோவில் குளம்னு சொல்லுவாங்க. அப்போது குளம் பெரும்பாலும் குளம் இருக்கணும். முருகர் கோயிலில் குளம் இருக்கணும். அந்த குளத்தில் போயிட்டு நீர் எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு அந்த நீரில் உள்ள ஜீவராசிகள், குளத்தில் கண்டிப்பாக மீன் இருக்கும். அந்த மீன்களுக்கு உணவு அளிச்சு உணவு போட்டுட்டு அப்புறமா தான் போய் ஒரு 6 தீபம் ஏற்றி நீங்கள் அந்த குளத்தில் கூட அகலில் ஏற்றி விளக்கு செவ்வாய்க்கிழமையில் பண்ணலாம். விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக பண்ணலாம். குளத்தில் 6 விளக்கு தீபம் ஏற்றி போட்டு, 6 சரவண புகையில் பிறந்தவர் இல்லையா முருகர், 6 தீபங்கள் சரவண 6 முகமாக இப்போ தோணுனவர். அது மாதிரி பண்ணலாம். கோயிலில் ஒத்துக்கினாங்கன்னா நீங்கள் பண்ணிட்டு வரலாம். அது மாதிரி பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு 11 தடவை சுற்றி வரணும் பிரகாரத்தை, இது பண்ணிட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்களா இந்த ஆடி மாதம் ரொம்ப அருமையாக இருக்க போகுது உங்களுக்கு. இது அம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப வந்து சொல்லப்படுது. அம்மனில் வள்ளி தெய்வானை சமேத முருகர் வழிபடலாம், வள்ளியை வழிபடலாம், தெய்வானையை வழிபடலாம், பல விதமான அம்மன்கள் வழிபடலாம், குலதெய்வம் வணங்கலாம், இஷ்ட தெய்வம் வணங்கலாம், எல்லாமே பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. விரதத்தை மேற்கொள்ளுங்க. கஷ்டப்பட்டு விரதம் இருந்தால் நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெரிய பிரச்சனை கூட முடிஞ்சவுக்கு வந்துடும். அதை நீங்கள் ஈஸியாக எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு செய்யணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பலன் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது நின்று நல்லா படுத்த படுக்கையாக இருப்பாங்க, நோய் நொடியாக இருப்பாங்க, தீராத நோயாக இருக்கும். அப்பேற்பட்டவங்களுக்கு உதவி செய்யணும். டாக்டர் சொல்லியிருப்பாங்க, அவங்க இருக்க வரைக்கும் இருப்பாங்க, அவ்வளோதான். அப்போது அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய அளப்பரியது. அதனால் உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும் அது செஞ்சிங்கன்னா. இப்படி சொல்லிவிட்டு நீங்கள் இந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த ஆடி மாத பலன் உங்களுக்கு வச்சு பார்க்கும்போது முடிவாக ஒன்று சொல்லணும்னு எனக்கு தோணுது. என்ன நினைக்கிறீங்கன்னா, இது நாள் வரைக்கப்பட்ட கஷ்டங்களுக்கு கடமையை செய், பலனை எதிர்பாருன்னு சொல்லுவாங்களே, அது உங்களுக்கு பலிக்க போகுது. நீங்கள் செஞ்ச கடமை, நீங்கள் செஞ்ச உதவி இப்போது உங்களுக்கு வேறொரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்ய போகுதுன்னு சொல்லி இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக தான் அமைய போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் 12 ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன் தான் கேட்டீங்க. இது பொது பலன்கள் தான். இதில் வந்து 100% அக்யூரேட்டாக சொல்லணுமானா சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய சுய ஜாதகப்படி தான் செய்ய முடியும். சுய ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுடைய நடக்கிற தசாபுக்திகள், பிறந்தப்போ இருந்த கிரகங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல முடியும். அப்படி பலன் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்தீங்கன்னா, ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நான் அவங்க வந்து அந்த பலன் சொல்லி கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றி கொடுப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலமாக இந்த ஜோதிடத்தில் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்யணுன்றது நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்திங்க. அதனால் இந்த ஆடி மாத கிரகங்களை பார்க்கும்போது பொதுவான பலன் உங்களுக்கு 12 ராசிக்கு சொல்லி ஆகணும். அப்போது ஆடி மாதன்றது அம்மன் மாதம்னு சொல்லப்படுது. அம்மனில் நவகிரக நாயகின்னு சொல்லுவாங்க. யார்? கருமாரி அம்மன். திருவேற்காடு கருமாரி அம்மன் சொல்லுவாங்க. அந்த திருவேற்காடு கருமாரி அம்மனை இந்த ஆடி மாதத்திலே நீங்கள் 12 ராசியுமே போய் வணங்கி வழிபடலாம். அவர்கள் வழிபட்டீங்களானால் நவ கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்லி எல்லா வித நலமும் பலன் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பொது பலன் வந்து ஒரு 50% 40% அப்படி தான் ஏற்றுக்க முடியும். முழுவதுமாக எடுத்துக்க முடியாது. சில பேருக்கு நடக்கலாம், சில பேர் நடக்காமல் போகலாம். அதனால் அதை குழப்பத்தை ஏற்படுத்திக்காமல் சுய ஜாதகத்தை பார்த்து பலன் தெரிஞ்சுங்க. இதில் நான் சொன்ன பலன்களில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு நடந்துட்டு தான் இருக்குது. அதை கமெண்ட்ஸில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் நீங்களும் உங்களுக்கும் அது நடக்கும்னு சொல்லி, நடக்காத உங்களுக்கு நடக்கும்னு நான் வணங்கக்கூடிய தெய்வத்தை வணங்கி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.